ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து தலைப்பு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன தலைப்பு பகுதியில் கதைக்கப் போகின்றோம் என்று சொன்னால், இந்த உளநலம் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக நேற்று ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அந்த அறிக்கையின்படி 18 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 30% இந்த உளநல பிரச்சனைகளினால் பாதிக்கப்படுவதாகவும், இது தொடர்பில் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாக 60 தொடக்கம் 65 வயதுடைய முதியவர்கள் அதிகமாக இது தொடர்பாக பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன்படி இந்த 60 தொடக்கம் 65 வயதுக்குட்பட்ட இந்த முதியவர்களின் பாதிப்பு தொடர்பாக இந்த சமூகத்திலே ஒரு விழிப்புணர்வு இல்லை அல்லது ஒரு மனச்சோர்வு அவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அவர்கள் தொடர்பாக ஏற்படக்கூடிய இந்த கவனையின்மை காரணங்களினால் இந்த பிரச்சனைகள் அதிகரித்து வருவதாக அந்த அறிக்கையில் வெளியாகி இருக்கிற தகவல்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. உண்மையிலேயே இந்த முதியவர்கள் வந்து எங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பெட்டகங்கள் அல்லது அனுபவ புத்தகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த முதியவர்கள் எங்களுடைய தாத்தாவாக இருக்கலாம் அல்லது பாட்டியாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய வயது முதிர்ந்து இருக்கக்கூடிய எங்களினுடைய அம்மாவோ அப்பாவோ இவ்வாறான நோய்களால் இப்பொழுது அதிகம் பாதிக்கப்பட்டு வருவதாக இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் இதற்கான காரணங்கள் என்ன என்று பார்க்க போனால், இந்த பெரும்பாலும் அவர்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற இந்த தனிமையான சூழல், வயது முதிர்ந்த காலங்களிலே பெரும்பாலும் அவர்களுடைய காலப்பகுதியை அவர்கள் தனிமையாக செலவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இந்த தனிமை அவர்களுக்கு ஒரு உளநலம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தங்களுடைய பிரச்சனைகளை அல்லது தங்களுடைய சந்தோஷங்களை தங்களுடைய கவலைகளை இன்னொருவருடன் பகிரக்கூடிய சூழல் அங்கே இல்லை. ஏனென்று சொன்னால், இன்றைய காலகட்டம் ஒரு வேலை வாய்ப்பு மிகுந்த சமூகம் என்று சொல்லி நாங்கள் எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆக தன்னுடைய மனைவியும் சில வேளை தனது பாரியாரோ அல்லது தனது கணவனோ ஒரு துணை இருந்தால் அது கூட பரவாயில்லை. சில வேளைகளில் இந்த தனித்து விடப்படுகின்ற முதியவர்கள் மிகுந்த பாதிப்புக்குட்படுபவர்களாக இருக்கிறார்கள். தொடர்ந்து பார்ப்போமானால் சில வேளைகளை பார்க்க போனால் இந்த பிள்ளைகள் வந்து புலம்பெயர் தேசங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே இங்கே பெற்றோர்கள் வந்து தனித்து விடப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் யாரையாவது ஒருவரை பணிப்பெண்ணை அமர்த்தி அவரை பார்த்துவிட்டு அவர்கள் அங்கே தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே இங்கே வாழக்கூடிய அந்த முதியவர்களுக்கு ஒரு உளம் சார்ந்த அல்லது அவர்களினுடைய நலம் சார்ந்த விடயங்களை கவனிக்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை. அவர்களோடு பேசுவதற்கு அல்லது அவர்களோடு கதைப்பதற்கு அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கான சூழல் அங்கே இருக்கவில்லை. ஆக இந்த பணிப்பெண்கள் வருவார்கள், அவர்களுடைய உடல் குளிப்பாட்டுவதோ அல்லது உணவு தேவைகளோ பூர்த்தி செய்துவிட்டு அந்த வீடுகளை சுத்தம் செய்துவிட்டு போய்விடுவார்கள். ஆக இந்த தொலைபேசிகளோடையோ அல்லது தொலைக்காட்சிகளோடையோ இருப்பதை விரும்பாதவர்கள். என்னென்னு சொன்னால் அவர்கள் எங்களுடைய இந்த காலகட்டத்துக்கு முற்பட்டவர்கள். தாங்கள் ஒரு சமூகமாக ஒரு கூட்டாக ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்தவர்கள்.
இந்த வெறுமனே இந்த நவீன தொழில்நுட்ப சாதனங்களோடு முடங்கி வாழ்வதில் விருப்பப்படாமல் பல்வேறு உளநல பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த 60 தொடக்கம் 65 வயது வந்துவிட்டாலே இந்த டிமென்சியான்னு சொல்லப்படக்கூடிய இந்த மறதி நோய் வந்து வருவது வழமைதான். அது அந்த ஒரு வயது முதிர்ந்தவர்களுக்கு சாதாரணமாக இருக்கின்றது. ஆனால் இது அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த எங்களுடைய இளைஞர்களிடையே காணப்படுகின்ற இந்த அசமத்துவ போக்கு வந்து அவர்களுக்கு அந்த நோயை இன்னும் பாதிப்படைய செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் கூட நாங்கள் எங்களுடைய பாடம் சம்பந்தமாக ஒரு செயற்திட்டத்தில் ஈடுபட்ட போது நாங்கள் இந்த அபேசியா நோயாளர்களை சென்று பார்க்க வேண்டிய நிலைமை எங்களிடம் இருந்தது. அங்கே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த அபேசியாவோ இந்த அம்னீசியான்னு சொல்லப்படுகின்ற இந்த மறதி நோய்களாக பாதிக்கப்பட்டவர்கள் என்று இந்த 60 தொடக்கம் 65 வயதுக்குட்பட்ட பல பேரை நாங்கள் சந்தித்திருந்தோம். காரணம் என்னவென்று சொல்லி நாங்கள் அவர்களிடம் ஆராய்ந்த போது அவர்களோடு நிற்கக்கூடிய, அவர்களோடு தங்கி இருந்து பணி செய்யக்கூடிய அவர்கள் குறிப்பிட்டது என்னென்னு சொன்னால், அவர்கள் அந்த குடும்பத்துடன் ஒரு ஊடாட்டம் அல்லது தங்களுடைய சமூகத்துடன் ஒரு ஊடாட்டம் மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். அந்த ஊடாட்டம் கிடைக்காமல் அந்த தனிமை என்ற ஒரு விடயம் வரும் பொழுது இந்த உளநல பிரச்சனைகளுக்கு உட்பட்டு இன்றைக்கு வைத்தியசாலைகளில் இருக்கிறார்கள் என்பதை தான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆக இவ்வாறான பிரச்சனைகள் பல்வேறு உளநல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த தனித்து விடப்படுகின்ற பெற்றோர்கள் வந்து பொருளாதார நெருக்கடிக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். சில வேளைகளில் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கை போக்கை பார்த்து விட்டு செல்லும் வேளைகளில் இந்த முதியவர்கள் தாங்கள் தனித்து விடப்படுகின்ற சூழல்களிலே தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு தேவையான பொருளாதார பிரச்சனைகள் தொடர்பாக நெருக்கடிக்கு உட்படுத்தப்படுவதனால் அதுவும் அவர்களுக்கு மன அழுத்தத்தையும் மன விரக்தியையும் உண்டாக்குவதாக இருக்கிறது. நாங்கள் இந்த வீதிகளில் பார்த்தால் கூட தெரியும், இந்த 80 தொடக்கம் 75 வயது தாத்தாக்கள் பல பேர் இன்றும் சைக்கிள்கள் ஓடி பத்திரிகைகள் போடுவது அல்லது செக்யூரிட்டி வேலைக்கு செல்வது, இவ்வாறு பல்வேறு தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுடைய தள்ளாடும் வயதிலும் தங்களுக்கான தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நெருக்கடியான சூழலில் அவர்கள் எதிர்நோக்கும் உளநல பிரச்சனைகள் தொடர்பாக இந்த சமூகத்திலும் அல்லது இந்த பிள்ளைகளிலும் அது தொடர்பான விழிப்புணர்வோ அல்லது அதனுடைய அசமத்துவ போக்குகள் தான் அதிகமாக காணப்படுவதனால் இந்த முதியவர்கள் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பெற்றோர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் அவர்களை சிறப்பாக சிரமமின்றி பார்க்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த முதியோர் இல்லங்களில் தனித்து விடப்படுகின்ற முதியவர்கள் கூட இவ்வாறான பாதிப்புகளை அதிகம் எதிர்நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே பிள்ளைகள் இது தொடர்பில் மிகுந்த கவனத்துடன் செயற்பட வேண்டும். முடிந்தவரை உங்களால் இயலுமானவரை உங்கள் பெற்றோர்களுடன் உரையாடுங்கள், சிரித்து பேசுங்கள். முடிந்தவரை அவர்களுடைய கவலைகளை அல்லது அவர்களுடைய விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு இடைவெளியை, ஒரு சமூக இடைவெளியை ஏற்படுத்தாமல் அவர்களுக்கான ஒரு உறவு நிலையை ஏற்படுத்தக்கூடிய பாலத்தை அவர்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதனை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமா. அப்ப இந்த உளநல பிரச்சனைகள் என்று வரும் பொழுது முதியோருக்கு உள்ள பிரச்சனை பார்த்தா நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையினுடைய உளநல பிரச்சனை மிக மோசமாக இருக்கு. பாதி பேர் பைத்தியம் மாதிரி அளவுக்கு உங்களுடைய நாட்டிலே மாறுது. ஒரு நாடு வந்து யுத்தத்துக்கு பிறகான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நாடுகள், பொருளாதார சிக்கல், அதே போல இந்த கோவிட்டுக்கு பிறகு எல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து உலகளாவிய ரீதியிலே கோவிட்டுக்கு பிறகு இந்த கொரோனா தொற்றுகளுக்கு பிறகு மனிதர்களுடைய உளநலம் என்பது பாரிய அளவிலே பாதிப்பு ஏற்படுது. Ilangai யை பொறுத்தவரை யுத்தத்திற்கு பிறகு வடகிழக்கு பகுதியில் மக்கள் மத்தியிலே பாரிய உளநல பிரச்சனைகள் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருப்பாங்க. யுத்த காலத்திலே பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த காலத்தில் சிறுபராயங்களை கழிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்று வரை உளநல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். அது அவர்களுடைய ஆயுட்காலம் வரை அடிமனதிலே அந்த உளநல பிரச்சனைகள் இருக்கும் என்று உளநல மருத்துவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Ilangai யினுடைய இந்த கோவிட் தாக்கம், அதனால் வந்திருக்கக்கூடிய உளநல பிரச்சனை, அதை தாண்டி பொருளாதார பிரச்சனையால் பலருக்கும் உளநல பிரச்சனைகள் வயது வந்தவர்கள் மத்தியில் ஏற்படும். அப்ப எனவே Ilangai யை பொறுத்தவரை ஒரு இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பிறகும் வந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே வரலாறுகளின் அடிப்படையிலும் அந்த மக்களுடைய மிகப்பெரிய அடிப்படை பிரச்சனையாக இருப்பது பொருளாதார வாழ்வியல் பிரச்சனைகளை தாண்டி இந்த உளநல பிரச்சனை என்பது மக்கள் மத்தியில் இருக்கு. இது வந்து தற்கொலைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் கொண்டிருக்கும் என்று பல ஆய்வுகள் கூறுவது Ilangai யிலே சாத்தியமாகிறது. குறிப்பாக இந்த கொரோனா தொற்று, அதே போல Ilangai யில் ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருளாதார சிக்கல் 2020, 21, 22, 22 கால பகுதிகளை போய் பார்க்கும்போது 2022ஆம் ஆண்டிலே Ilangai யிலே மொத்தமாக 1 லட்சம் பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அப்போ 1 லட்சம் பேர் சாகக்கூடிய அளவுக்கு Ilangai மக்களுடைய உளநலம் இருக்கிறது என்பது எங்களுக்கு தூக்கி வாரி போடக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த 10 தொடக்கம் 24 வயதுடைய அந்த வயதுடைய மக்கள் மத்தியில், இளைஞர்கள் அல்லது சிறுவர்கள் மத்தியிலே வந்து 39 வீதமானோர் வந்து உளநல பிரச்சனையிலே பாரிய சிக்கல்களை கொண்டிருக்கிறார்கள். அப்ப உளநல பிரச்சனை என்பது 60லிருந்து 65 வயதானவர்களையும் பாதித்திருக்கிறது, 18 தொடக்கம் 60 வயதானவர்களையும் பாதித்திருக்கிறது. அதே போல 10 தொடக்கம் 14 சிறுபராயம், கட்டிலமை பருவம், ஓரளவு இளைஞர் பருவங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் வந்து இந்த உளநல பிரச்சனை என்பது பாரிய அளவில். Ilangai யினுடைய ஒட்டுமொத்த சனத்தொகையை பார்க்கும்போது 13 வீதமானோர் வந்து உளநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அப்ப Ilangai யிலுடைய ஒட்டுமொத்த சனத்தொகையில் 13 வீதம் பார்க்கும்போது அதிலே 3 வீதமானோர் பாரிய உளச்சிக்கல், அன்றாட வாழ்வியலை கொண்டு நடத்த முடியாத அளவிற்கு பைத்தியங்களாக அவர்களுடைய மனத்திலே அவர் மாற்றங்கள் ஏற்பட்டு உளம் சோர்வாகி உளநல பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள் என்று கூறப்படக்கூடியதாக இருக்கு. அதை தாண்டி இந்த பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது இந்த பாதிக்கப்பட்டவர்களில் வந்து 20 வீதத்தானோர் வந்து இந்த தனிமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக பாதிக்கப்படக்கூடிய 13 வீதத்திலே வந்து 20 வீதமானோர் வந்து தனிமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட 18 வீதமானோர் வந்து இந்த மனச்சோர்வு, மன விரக்தி போன்ற விடயங்களால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதிலுமே வந்து 15 வீதமானோர் தற்கொலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அப்ப பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களில் 15 வீதமான மக்கள் வந்து தற்கொலைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது Ilangai யினுடைய உள ஆரோக்கியத்தினுடைய ஒரு அபாயகரமான எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கிறது. அதை தாண்டி அதிலே 10 வீதமானோர் வந்து தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார்கள். அதிலே அதிகமானோர் பெண்களாக இருக்கிறார்கள் என்ற தகவலும் இருக்கு. அப்ப Ilangai யிலே ஒட்டுமொத்தமாக Ilangai யிலே வளர்ந்தவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாவரையும் தாண்டி அனைவருக்கும் உளநல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்ப இந்த விடயங்களை பார்க்கும்போது எதனால் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருகிறது? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு பிரச்சனைகளாக இருக்கட்டும், அரசியல் கட்டமைப்புகளாக இருக்கட்டும், பொருளாதார வளர்ந்தவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இந்த பொருளாதார பிரச்சனைகளும் வீடு, குடும்பம், குட்டிகள், பிள்ளைகள் என்னென்னு கவனிக்க போகிறோம்.
படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன, இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனைனா இந்த வேலை வாய்ப்பு, அரச வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடையிலே இருந்து கொண்டிருக்கிறது. தனியார் வேலை வாய்ப்புகள் எல்லாருமே வெளிநாடு போயிட்டு அது ஒரு ப்ரெஷர் ஆகுது. எல்லாரும் வெளிநாடு போய் உழைக்க தொடங்குறாங்க, நாங்கள் வீட்டில் இருக்கோம். அக்கா தங்கைகளுடைய திருமணத்தை பிரச்சனை. அதை தாண்டி இன்னொரு பக்கம் இந்த சிறுவர்கள் மத்தியில் உள்ள நல்ல பிரச்சனைகள் அது சமூக வலைத்தளங்கள் காரணமாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி அன்றைக்கு இந்த பொருளாதார பிரச்சனைக்கு பிறகு எல்லாருமே வேலைக்கு செல்ல வேண்டியது, தாயும் தந்தையும் வீட்டுக்கு வேலைக்கு சென்றால் பிள்ளைகள் வீடுகளிலே தனித்து விடப்படுகிறார்கள். கூட்டு குடும்பம் என்ற முறை இல்லை, ஆறு வளர்ப்பிலே விடப்படுகிறார்கள். இல்லை இன்றைக்கு பிள்ளைகளை கொண்டு போய் அப்பா அம்மா திரும்பி வர மாதிரி ஒரு இடத்துல ஹோம்ல விட்டு வர மாதிரி விட்டுட்டு வராங்க. தனிமை ஒரு பிரச்சனை இல்லை. 18 விதமானோ 20 விதமானோர் தனிமையில பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்போ பிள்ளைகளுக்கு பேசுவதற்கு யாரும் இல்லை, அவர்கள் தொலைபேசியுடன் தான் பேசுகிறார்கள், தொலைக்காட்சியுடன் தான் பேசுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு அது ஒரு பெரிய உளநல சிக்கலாக இருக்கு. அப்போ இந்த உளநல சிக்கல்களில் இருந்தெல்லாம் சமுதாயம் மீண்டு வர வேண்டும் என்றால் கொஞ்சம் கொஞ்சம் நாங்களும் எங்களை தயார்படுத்தி ஆகணும். இதை விட வேலை போல வெளிநாடுகளிலே இருக்கிறது. கணவனும் மனைவியும் என்றாவது ஒரு நாள் தான் கிழமையிலே சந்தித்துக் கொள்கிறார்கள். பிள்ளைகள் எப்போதுதான் பார்க்க, ஆனால் அங்கேயும் உளநல பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவு சமாளித்துக் கொள்வார்கள் என்பது அப்படியான நடைமுறைகளை நாங்களும் பின்பற்ற வேண்டும். இது தொடர்பாக சுகாதாரத்துறையினரும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு செய்தியிலே கொண்டு வரும். உளநல இது பாதிக்கப்பட்ட என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளநல பிரச்சனை பாதிக்கப்படுற ஒரு பிரச்சனை இல்லை, தற்கொலைகள் 1 லட்சம் பேர் ஒரு வருஷத்துல தற்கொலை மட்டும் பண்ணிக்காக இந்த நாட்டினுடைய நிலைமையை உளநல பிரச்சனையை நாங்கள் சாதாரணமாக கடந்து விட முடியாது. வீட்டில் ஒருவர் தனிமையாக இருக்குன்னா அவர்கிட்ட போய் கதை விடுவோம், என்ன செய்யணும். இப்போ வீட்டில் நாங்கள் அப்பப்பா அந்த பாட்டியல் பாட்டல் தைக்கணும்னா அதுகளுக்கு மனுஷியாக்கள் வந்து என்னென்னாலும் கேட்குங்க. ஒரு சத்தம் போடாமல் நீ ஏன் சத்தம் போடாமல் இருக்கிற அதுகளாவே வந்து கொழுவுற மாதிரி காட்சி கதையை கொடுத்து எங்களுக்கு எங்கள் நிலைமை என்னென்று அறிந்து கொள்ளக்கூடிய. இன்றைக்கு அவர்களெல்லாம் நாங்கள் முதியோர் இல்லங்களை தள்ளிவிட்ட பிறகு வீட்டில் ஏன் நான் ஏன் எங்களை கேட்கறது கூட ஒரு தரும், அதுகளையும் முதியோர் இல்லத்தில் கேட்கறதுக்கு ஒரு தரும். அப்போ நாங்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கு அறைகளுக்குள் வாழப்படக்கூடிய ஒரு கூண்டு கிளிகளாக எல்லாருமே மாறிவிட்டோம். அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். மனிதர்களோடு பழகுவதற்கு எங்களுக்கு பலருக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்கு. இன்றைக்கு மைதானங்கள் காலியாக இருக்கிறது, வீடுகளுக்குள்ளே அறைகளுக்குள்ளே இருக்கு. வாட்ஸ்அப் குரூப் தான் வீட்டு குரூப் தான் ஃபேமிலி குரூப் தான் வீட்டு அம்மா போடுவா சாப்பிட வாங்கோ என்றால் பிள்ளைகள் ஒவ்வொரு ரூமுக்கு இருந்தும் சாப்பிட வாரம் என்று ரிப்ளை பண்ணும். அப்படியான நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு. எனவே தயவு செய்து வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பமாக வெளியிலே சென்று வாருங்கள். ஒரு வீட்டிலே ஒவ்வொரு நாளும் ஒரு வேளையாவது வீட்டிலே ஒன்றாக உணவருந்து, காலையில் உணவருந்த முடியாவிட்டால், மத்தியானத்தில் உணவருந்த முடியாவிட்டால், இரவிலாவதும் அனைவரும் வீடு வந்து சேர்ந்த பிறகு ஒன்றாக உணவருந்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தாயும் தந்தையும் வேலைக்கு சென்றால் வீட்டிலே வந்த பிறகு பிள்ளைகளை அமர்த்தி கேளுங்கள், இன்றைக்கு என்ன நடந்தது, பாடசாலையில் நடந்தது, டியூஷன் என்ன நடந்தது, விளையாடைக்கு என்ன நடந்தது என்பதை கேளுங்கள். அதே போல கணவனும் மனைவியும் உங்களுக்குள்ளே மனம் விட்டு பேசுங்கள். கணவனுடைய அலுவலகத்தில் என்ன நடந்தது, மனைவியினுடைய அலுவலகத்தில் என்ன நடந்தது, அந்யோன்யத்தை அதிகரித்துக் கொள்ளுங்கள். உறவுகளுக்கு இருக்கக்கூடிய நெருக்கங்களை அதிகரித்துக் கொள்ளுங்கள், தூரங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் தான் உங்கள் உடல்நலத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளை இந்த கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளில் ஈடுபட செய்யுங்கள். இந்த காலத்திலே போதைப் பொருள் பக்கம் செல்வதற்கும் மனநல பிரச்சனைகள் வர்றதற்கும் சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாவதற்கும் இந்த கலை விளையாட்டுகளை நாங்கள் புறம் தள்ளியதன் காரணமாக இருக்கிறோம். எனவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடுங்கள். பிள்ளைகளை இந்த கலை விளையாட்டுகளில் ஈடுபட செய்யுங்க. ஏதாவது ஒரு கலை துறையிலே அவர்கள் ஈடுபட செய்யுங்க. ஏதாவது ஒரு விளையாட்டுத் துறையிலே அவர்கள் ஈடுபட செய்யுங்க. அது உடல் நலத்தையும் பாதுகாக்கும், உடல்நலத்தையும் பாதுகாக்கும் என்ற புரிதல் எங்களுடைய பெற்றோர்களுக்கு வரும். அதை தாண்டி பெற்றோர்களும் தங்களுடைய உள ஆரோக்கியத்தை பார்த்துக் கொண்டால் அந்த குடும்பத்தினுடைய உள ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அதை தாண்டி இந்த கொடிது கொடிது தனிமையில் முதுமையில் தனிமை கொடிது என்று கூறுவார். எனவே முதுமையாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகளை தனிமையாக விட்டு அவர்களோட பேச்சு கொடுப்போம். சின்ன நாங்கள் ஆனாண்டு சொல்லிட்டு அவை அகைனத்தில் வந்து முடிப்போம். அவ்வளவு நினைவுகள் அவையிட்டு இருக்கும், பகிர்ந்து கொள்வதற்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கும். அப்போ முதுமையிலே அவர்கள் இளமையில் செய்த அத்தனை நிகழ்வுகளையும் நினைவுகளையும் கொட்டி தீர்க்க வேண்டிய காலமாக இருக்கும். எனவே போய் தாத்தா பாட்டி இந்த கதை வழி அறமொழி ஒரு நிகழ்ச்சியை போடுறோம். நாங்கள் இருக்க சின்ன இருக்க காலத்திலும் இந்த கதை வழிகளை எங்களுக்கு கூறுறதே வந்து தாத்தா பாட்டிகளாக தான் இருப்போம், அப்பா அம்மா தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். எனவே தாத்தா பாட்டிகளோட பிள்ளைகளை விடுங்கள், அவர்கள் கதைகளை கூறி வாழ்க்கை முறை சொல்லி பிள்ளைகளை சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கும் ஒரு மன சந்தோஷமாக இருக்கும். எனவே இந்த உளநல பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வருவதற்குரிய அடிப்படை என்னதான் வீட்டிலே பெரிய வேலைப்பழுவாக இருந்தாலும் நாங்கள் வீட்டிலே வந்து இந்த குழலிது யாழிது என்பார் மழலை மொழிகளாதோர் என்று கூறுவார். இப்போ வீட்டில் வந்து எங்களுடைய பிள்ளையின் முகத்தை பார்த்து சின்ன பிள்ளையோட விளையாட நாங்களும் குழந்தைகளாக மாறும். அதில் எங்களோட அப்பா அம்மாக்களுக்கு இல்லாத பிரச்சனை, அப்பாவுக்கு இல்லாத பிரச்சனை, வெளியில போயிட்டு வரைக்கும் இந்த யுத்த காலத்தில் பிள்ளைகளுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லை, பாதுகாப்பாக வச்சு கொடுப்போம். அதுகளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்து நினைச்சுக்கோங்க. இன்றைக்கு நாங்கள் இந்த ஒரு வேலை சூழலுக்கு எவ்வளோ ப்ரெஷர் அமுக்கத்தோடு இருக்கிறோம் என்றால் யுத்த காலத்தில் சாப்பிட்றது ஒழுங்கான சாப்பாடு இல்லை, வீடுகள் எரிபொருள் இல்லை, பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வராது வெளியேற, பிள்ளைகள் உயிருக்கு என்ன நடக்குமோ, அடுத்த யுத்தம் நடந்து இருக்கும். இப்படி அதுகளுக்கு எவ்வளவு சிந்தனைகளாக இருந்தது, யோசனைகளாக இருந்தது, எதிர்காலம் என்னவென்றே சூனியமாக இருந்தது. அப்போ அவையில் உள்ள அமுக்கங்களுக்குள்ளேயும் எங்களை சந்தோஷமாக வைத்திருந்தாலும் அது நாங்கள் உறவுகளுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம். அப்பா வீட்டை வந்தாருன்னா ஒரு டொபியோ கண்டோசோ கொத்து ரொட்டியோ என்னென்றாலும் ஒரு என்னென்ன கொண்டு வரைக்கும் அந்த பிள்ளைய முகத்துல மாற்றம் ஏற்படும். அது அப்பா அன்போட பரிமாற்றம். பிள்ளை படுத்திருந்தாலும் வந்து தட்டி எழுப்பி எழும்பி சாப்பிடணும், நித்திர தூக்கத்தில் அந்த கொத்தை தந்து நாங்கள் சாப்பிட்டு விடியத்தான் எழும்பிக்காம அப்பா கொத்து வாங்கி வந்துடும். அப்போ அப்படியான சின்ன சின்ன நினைவுகள், சின்ன சின்ன சம்பவங்களை எங்களை வந்து இன்னும் உயிர்ப்புடன் வைத்துக். எனவே குடும்ப உறுப்பினர்களுடையும் முடிந்த அளவு நெருக்கத்தை அதிகரித்துக் கொள்ளுங்கள், தூரங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது அனைவரும் ஒன்றாக உணவு உண்ணுங்கள், மனம் விட்டு பேசுங்கள். வாரத்தில் ஒரு நாளாவது வெளியில போங்க, குடும்பமாக வழிக்கிட்டு வெளியில ஏதாவது ஒரு இடத்துக்கு போங்க, ஒரு பார்க்குக்கு போங்க, அல்லது ஒரு பீச்சுக்கு போங்க, அல்லது ஒரு இடத்தை சுற்றி பார்க்க போங்க, அல்லது எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டை போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு இரவு வாங்க. அப்படியான விடயங்களை ஏற்படும். அப்போ தான் எல்லாருமே மனம் விட்டு பேசுவார்கள், எல்லாவற்றையுமே எங்களோட பகிர்ந்து. இல்லாட்டால் வீட்டிலே கிடைக்காத அன்பை தேடி பிள்ளைகள் வெளியிலே ஒரு இடத்துக்கு செல்வார்கள், ஏமாற்றப்படுவார்கள், அவர்களுடைய எதிர்காலம் நாசமாகி போய்விடும். எனவே உளநல பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வருவதற்கு எங்களுடைய உறவுகளுடைய தூரத்தை குறைத்து நெருக்கத்தை அதிகரித்துக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களை வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்களை கரிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
நான் திவ்யா விஜயபாஸ்கர்.